மாசம் மாசம் சம்பளத்தை வாங்கிட்டு வேலை செய்றீங்க. நாங்க சம்பளம் வாங்காம வேலை செய்யறோம், அவ்வளவுதான். அதாவது ஜனநாயக நாடு, இது ஒரு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் யாரை வேணாலும் யாரும் எதிர்த்து கேள்வி கேட்கலாம். யாரும் விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவங்க கிடையாது. அமைச்சராக இருந்தாலும் சரி, IAS இருந்தாலும் சரி, முதலமைச்சர், பிரதமர் யாராக இருந்தாலும் கருத்தை சொல்லுவதற்கும் பதில் கருத்தை மறுப்பதற்கும் உரிமை உண்டு. ஆனா இங்க தமிழ்நாட்டில் இப்ப சமீப காலமா என்ன நடந்துருக்குது? பிட்டிஷன் கொடுக்குறானா போட்டு தள்ளு, மணல் கொள்ளை தடுக்கிறானா லாரி விட்டு ஏத்து, இல்ல வந்து விதிமீறிய கட்டிடங்கள் கட்டிக்கிறாங்க அதுக்கு பிட்டிஷன் கொடுக்குறானா கூலிப்படை வச்சு கொண்டு தள்ளு. இதெல்லாம் வந்து நடந்துட்டு இருந்தது அப்படின்னா இது ஜனநாயக நாடல்ல. சர்வாதிகார நாட்டில் கூட நடக்காது. ஒரு கொலைகாரனுக்கு கூட, ஒரு தூக்கு தண்டனை கைதிக்கு கூட உன்னோட கடைசி ஆசை என்னன்னு கேட்கிறாங்க. அதுதான் ஜனநாயகம். ஆகையால் இந்த மாதிரி நடக்கக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்கள் மீதான தாக்குதல் தமிழகத்தில் தொடர்ந்து அதிகரித்து வருவது வேதனைக்குரியது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, டேய் நீங்களே எதுக்குடா வெளியே வர்றீங்க, கம்முன்னு உள்ளே இருக்குன்னு எங்களுக்கு சொல்லப்படுகிற மெசேஜ். ஆனா நாங்க அதை பார்த்துக்குவோம். ஒரு பழனிசாமி போனா ஓராயிரம் பழனிசாமி வருவாங்க, ஒரு செயற்பாட்டாளர் முடக்கினா ஓராயிரம் செயற்பாட்டாளர்கள் வருவாங்க. யாரும் இங்கு பயந்து அடங்கி ஒடுங்கி போறதுக்கு யாரும் இங்க வந்து பயந்தவங்க கிடையாது. எல்லாருக்கும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு பலம் இருக்கு. ஆகையால் இந்த விநாயகா பழனிசாமி என்பவர் இன்னும் தலைவர் பதவியில் நீடித்துக் கொண்டிருக்கிறார். அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும். இரண்டாவது, உள்ளூர் காவல்துறை விசாரிக்க கூடாதுன்னு சொல்றோம். ஏன் சொல்றோம்? காலையில் கொண்டாந்து சேர் போட்டா சேர் போடக்கூடாது. மாற்றுத்திறனாளியும் வந்திருக்கிறாங்க, பெண்கள் வந்திருக்காங்க. ஒரு 10 சேர் போட்டுக்கு வந்தா காவல்துறைக்கு என்ன கொடையுதுன்னு கேட்கிறேன் நானு. உடனே சேர் போடாதீங்க, மனித உரிமை காப்பாளர் பேர் யூஸ் பண்ணாதீங்க, தெற்கு போகாதீங்க, வடக்கு போகாதீங்க, நேர் நில்லுங்க, குமியாதீங்க. இது என்ன ஜனநாயக நாடா? ஏன் இவ்வளவு பேசுறீங்க நீங்க? இங்க மங்களம் ஜூரிஸ்டிக்ஷன் நடக்கிற சட்டவிரோத செயல் கூட அடுக்கட்டுமா நானு? ஆனா சப்ஜெக்ட் இதெல்லாம் அதுக்கு ஒரு நாளைக்கு மீட்டிங் போட்டு பேசுறோம். இங்க என்னென்ன சட்டவிரோத செயல் நடந்துட்டு இருக்குது, அதையெல்லாம் நீங்க கை கட்டி எங்கெல்லாம் நீங்க கை கட்டி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிறது கூட இன்னொரு நாள் பேசுறேன். ஆனா அதுக்கான இடம் இதெல்லாம். ஆளுங்கட்சிக்காரன் வந்தா மந்திரி வந்தா எடுத்துட்டு போறீங்க, சேர நீங்களும் கொண்டு போட்டுட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இங்க வந்து முடியாதவங்க இருக்கிறாங்க, பெண்கள் இருக்கிறாங்க, மாற்றுத்திறனாளி இருக்கிறாங்க. ஒரு 10 சேர் இருக்குன்னா சேர் போடக்கூடாதான். இதெல்லாம் வந்து யாருக்காக? நாங்க உங்களுக்கு தனியா போராடிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையால் நாங்க தான் நிற்போம், நீங்க நிக்க முடியாது. அரசு ஊழியருக்கு ஒரு பிரச்சனையால் நாங்க தான் நிக்கிறோம். லாக்கப்ல ஒருத்தர் செத்து போயிட்டா நாங்க தான் போய் நிக்கிறோம். உங்களுக்கு உங்க மேல அதிகார துஷ்பிரயோகம் நடந்தாலும் அதுக்கு நாங்க தான் போய் நிக்கிறோம். ஆகையால் இந்த நாடு ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் அனைத்து உரிமையும் உண்டு. ஆகையினால் இந்த மாதிரி வந்து நாங்கள் யாருக்காக வந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, அவங்க குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, நீதி வேணும் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றோம். ஒரு 2 மணி நேரம் பேசிட்டு கலைஞ்சிட்டு போயிட போறோம். அதுக்குள்ள இந்த கண்டிஷன் எல்லாம் போட்டு எங்களை மேலும் டென்ஷனாக்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு இந்த வழக்கை CBCID.